இன்றைக்கி வந்து நவராத்திரியோட மூணாவது நாள் விழா பார்க்க போகிறோம். மூலவருக்கு வந்து சந்தன அலங்காரமும் உற்சவருக்கு வந்து ஸ்ரீ வாராகி அம்மன் அலங்காரமும் செஞ்சுருந்தாங்க. பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் ஆசை வாராகி அம்மனை வந்து பார்க்கணுன்னு. இன்றைக்கி தான் நம்மளுக்கு அந்த கொடுப்பனை கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வாராகி அம்மனை வந்து வான வேடிக்கையோடு வந்து வழிபட்டாங்க. அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் தான் வந்து கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா குழந்தைங்களெல்லாம் வீட்டில் விட்டுட்டு தான் போவோம். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த கோவில் வந்து நமக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால பசங்களையுமே கூட்டிகிட்டு வந்தாச்சு. ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்குது பசங்களோட சாமி கும்பிட்டது. நாலாவது நாள் நவராத்திரி ஃபங்க்ஷன் விழாவில் மூலவருக்கு மஞ்சள் காப்பு அலங்காரமும் உற்சவருக்கு ஸ்ரீ அன்னபூரணி தாயார் அலங்காரமும் செஞ்சுருந்தாங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அன்னபூரணி தாயார் கையில் கரண்டி இதெல்லாம் வச்சு சாதம் வந்து அள்ளி போடுற மாதிரி செட்டிங்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் கொலு வைக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.